Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரிஞ்சால் குழம்பும் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டும் தான்.
எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் புளி தண்ணி. அதனால் நாங்கள் இப்போ விறகடுப்பில் வச்சு இந்த கத்திரிக்காவை சு நல்லா சுட்டு எடுக்க போகிறோம். சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த தோலை வந்து நீக்கிடணும். நீக்கிட்டு அப்புறம் புளி கரைச்சி வச்சுருப்போம், அதில் வந்து இதை அப்படியே ஆட் பண்ணி விட்டுறணும். பதத்துக்கு அளவுக்கு சுட்டால் போதும். இதை அப்படியே நம்ம தோலை நீக்கிட்டு புளியில் கரைச்சிடலாம். வாங்க, எடுத்திருக்கோம். இந்த ஒரு சைஸ் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போதும். கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா தான் இருக்கும் புளி தண்ணிக்கு. அதுக்கும் ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, தேவையில்லாமல் அவங்க தேவைக்கு போட்டுக்கோங்க. இந்த சட்டிக்குள்ளே தான் அந்த இது இருக்குது, கத்திரிக்காய், நம்ம சுட்ட கத்திரிக்காய் இருக்குல்ல, அது இருக்குது. இப்போ இந்த புளிக்கரைசலை கரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா அந்த கத்திரிக்காய் இது ரொம்ப டைட்டாக இருக்குது, வர முடியும். ஆ சுடுது நல்லா. நீங்கள் சூடு ஆனதுக்கப்புறமே பண்ணிக்கோங்க. நான் தெரியாதனமாக சூடோடு பண்ணிட்டேன். கத்தி தோலை மட்டும் நீக்கலாம் ஃபஸ்ட்டு, அதை கத்தி வச்சு இது பண்ணிக்கலாம்.
ஆ அப்படி சொல்கிறேன்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காவை நம்ம இப்போ நல்லா அந்த புளி கரைசல் இருக்குல்ல, அதோடு சேர்த்து அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் மோஸ்ட்லி சும்மா வெறும் புளி தண்ணி தான் வைப்போம். இங்கே வந்து தான் இந்த கத்திரிக்காய் புளி தண்ணின்னு எங்கள் மாமியார் சொல்லி தந்தாங்க. அதேமாதிரி நாங்கள் இப்போ வச்சுட்ருக்கோம். கத்திரிக்காய் புளி தண்ணிக்கு இன்றைக்கி என்ன கூட்டுன்னா பொன்னாங்கண்ணி கீரை. இது நல்லா ப்ரௌன் நிறமாக வர்றதண்டி நல்லா வசதிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புளி கரைச்ச தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் அடுப்பில் வச்சு உப்பு போடாதீங்க.